ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மாடி தோட்டத்தில் ட்ராகன் ஃப்ரூட் வளர்க்குறத பற்றி பார்ப்போம் வாங்க. எங்கள் வீட்டில் இது வச்சு கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. இப்போ ஒன் மந்த்துக்கு முன்னாடி ஒரே ஒரு பழம் பழுத்துச்சு. இப்போ வந்து அதே செடியில் ரெண்டு பழம் பழுத்துருக்கு. இது வந்து ஃப்ளிப்கார்ட்டில் தான் வாங்கினேன். மூணு செடி ஒன் ஃபிஃப்டின்னு சொல்லிட்டு. இது வந்து இந்த மேலே பீட்ரூட் கலரில் இருக்குல்ல, அதோட உள்ளே வந்து அதே பீட்ரூட் கலரில் ஃப்ளஷ்ஷு, இன்னொன்று வந்து பீட்ரூட்லேயே உள்ள ஒயிட் கலர் ஃப்ளஷ்ஷு, அப்புறம் எல்லோ ஸ்கின்னில் உள்ள ஒயிட் கலர் ஃப்ளஷ், அந்த மாதிரி போட்டிருந்தாங்க. ஆனால் இப்போ ரெண்டு தடவையுமே காய்ச்சது வந்து இந்த ஒரே இதில் தான் காய்ச்சிருக்கு. இன்னும் அதெல்லாம் இன்னும் காய்க்கலை. முள் ஜாஸ்தி இருக்கும் அந்த இதில், பழத்தில் இருக்காது, இதில் ஃபுல்லாக முள் ரொம்ப கூர்மையாக இருக்கும். இது வந்து இந்த மாதிரி ஒடிஞ்சிரும். உயரமாக நம்ம வந்து ஏதாவது சப்போர்ட் கொடுத்து வைக்கணும், இல்லைன்னா பழக்கம் ஒடிஞ்சிரும். குட்டியாக இருக்கும்போதே ஒடிஞ்சதில் ரெண்டு மூணு செ தொட்டியில் தனியாக எடுத்து எடுத்து வச்சு அதுவுமே வளர்ந்துருக்கு. இன்னும் சப்போர்ட் கொடுக்கல, அதுக்கு இனிமேல் தான் கொடுக்கணும். ஏதாவது ஒன்று கம்பு ஏதாவது வச்சு கட்டி உயரமாக விட்டோம்னா அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் போகிறதுக்கு. தண்ணி வந்து வாரத்துக்கு ஒரு தடவை ஊற்றினா போதும். மழை நேரத்தில் தண்ணி ஊற்ற தேவையில்லை. இது வந்து நிறைய சத்து இருக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் வெளியெலாம் வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன், கிட்டத்தட்ட ஒரு பர் கேஜி வந்து த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் சொல்கிறாங்க. ஒரே ஒரு பழமாக வாங்கினோம்னா ஹண்ட்ரட் ருபீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் வாங்கியிருக்கேன் அந்த மாதிரி. ஆனால் வெளியே வாங்கி நம்ம சாப்பிட்றது வந்து அவ்வளோ வந்து டேஸ்ட்டாக இனிப்பு ஜாஸ்தியாக இருக்கிறதுனா வந்து ஒயிட் கலர் ஃப்ளஷ் தான் உள்ளே இருந்து நான் வாங்கியிருக்கேன். ரெட்டு வந்து இப்போ தான் வீட்டில் வளர்க்கும் போது தான் மொதல் மொதல் நான் பார்க்குறேன். இந்த இருக்கு பாருங்க, இதுதான் காய் குட்டியாக இப்போ தான் மொதல் மொதல் வரும். அது இது வந்து ஒரு இருபது நாள் கழித்து பூ வந்துடும். இந்த பூ இருக்குது பாருங்கள், சூப்பராக பூ, பெரிய பூவாக இருக்கும். பூ பூத்துட்டு கரெக்டாக இருபது இருபத்தி மூணாம் நாளில் வந்து பழமாயிரும். பழம் இந்த மாதிரி நம்ம பறிக்கிறதுக்கு ரெடி ஆயிரும். அந்த மாதிரி பூ வந்தோடய இருபத்தி மூணு நாள் தான் டைம். அதோட இருபத்தி மூணு நாளே பழம் பறிச்சிடலாம். ஆனால் வீட்டில் வந்து நம்மளே அறுவடை பண்ணி நம்ம கையாலே அதை எடுத்து சாப்பிட்றது வந்து பெரிய சந்தோஷம். அது இது வந்து உள்ளே வந்து ரெட் கலர் ஃப்ளஷ்ஷு, அந்த குட்டி குட்டியாக விதை இருக்குது பாருங்க, அது போட்டாலுமே முளைக்கும்னு சொல்கிறாங்க. ஆனால் அது விதையிலேருந்து வரும்போது ரொம்ப ரொம்ப லேட்டாகும்னு நினைக்கிறேன். நர்சரியில் வந்து வாங்கும்போது ஒரு அஞ்சு இன்ச்சு அந்த மாதிரி தான் இருந்துச்சு ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கும்போது. நர்சரியிலுமே வச்சுருக்காங்க இப்போ இப்போ நான் பார்த்துருக்கேன். வீட்டிலையே வந்து நம்ம வளர்க்கலாம், எந்த பராமரிப்புமே இல்லாமல் அவ்வளோ ஈஸியாக வளர்ந்துரும். பழம் சூப்பர் டேஸ்ட்டு, பயங்கர இனிப்பாக நல்லாயிருக்கு. Thank you friends.